பகல்காம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்போ இடையில வந்து போர் நடந்துகிட்டு இருக்குது, அதை பற்றி நீங்கள் என்ன?
போர் நடக்கலை. என்னென்னா அங்கே வந்து தீவிரவாதிகள் வந்துட்டு நம்ம டூரிஸ்ட் நிறைய பேர்த்த 26 29 பேர்த்த கொன்னுட்டாங்க. அதுவும் எல்லாரும் இறந்தவர்கள் எல்லாருமே ஆண்கள், அதுவும் நடுத்தர வயசு, இந்த கல்யாண இது ஹனிமூனுக்காக போனவர்கள், டூரிஸ்டுக்காக போனவர்கள் எல்லாருமே இது பாருங்க. இப்போ வந்து இது நடந்து ஆல்மோஸ்ட் இன்றைக்கி வந்து 7ஆம் தேதின்னு நினைக்கிறேன். அன்றைக்கி 22ஆம் தேதி நடந்திருக்கோம், இல்லாட்டி அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 10 நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் நம்ம கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா நிறைய வாய்ஸ் அவுடால் விட்டுட்ருக்காங்க. இதில் வந்துட்டு தீவிரவாதிகள் பண்ணியிருந்தால் இது கண்டிப்பாக கண்டிக்கத்தக்கது தான். ஆனால் இதை வச்சு வந்து இந்த பிஜேபி வந்து பெரிய அரசியல் பண்ணுது. இதில் வந்து ஒரு சிலர் நான் நிஜமாக சொல்ல விரும்புகிறேன், இந்த மேஜர் மதன் சொல்லிட்டு ஒருத்தர் பயங்கரமாக பேசிகிட்டு இருக்காரு. என்னமோ இன்றைக்கி தான் 10 ஜெட்டு போகுது, இந்த ஜெட்டுக்கு ஒரு பேர், இதெல்லாம் எந்த மக்களுக்கும் புரிய போகிறதில்ல. நீ இந்த ஜெட்டு பேர் சொல்கிறதால இது எப்படி இருக்குதுன்னா, அந்த 26 2008 இந்த பாம்பேயில் நடந்தப்போ இந்த சேனல்ஸே வந்து அந்த டெரரிஸ்ட்க்கு எங்கெங்கே எங்கே போலீஸ் நிற்குதுன்னு சொல்லி காட்டி கொடுத்தாங்க. இதெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவ் இஷ்யூஸ். இந்த மாதிரி ஒரு மேஜர் வந்து அதை ஒரு பெரிய இஷ்யூ ஆக்கி இன்றைக்கு 10 ஜெட் நம்ம இந்தியா அனுப்ப போகுதுன்னு சொல்லிட்டு பெரிய ஸ்பெக்குலேட் பண்ணுறது இதெல்லாம் தேவையில்லை. இந்த வார் எந்த அளவுக்கு நடக்குமோன்னு சொல்கிறதே சந்தேகம். என்னென்னா அவங்களும் இது வச்சுருக்காங்க நியூக்ளியர் இது, நம்மளும் நியூக்ளியர் வச்சுருக்கோம். இது வந்து அந்த பாகிஸ்தானில் இருக்க மக்கள் வந்து பாவம், அவங்க வந்து ஏழைகள் தான், அவர்கள் எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அதே மாதிரி இப்போ நம்ம நைட் சைடில் மக்கள் இறந்தவங்களும் பாவம், எல்லாமே மிடில் கிளாஸ் தான். யாரும் அதானி பையனோ இல்லாட்டி அமித்ஷா பையன் போய் சாவலை.